மீன் குழம்பு சாப்பாடா?
ஆமா.
வேப்பலோடை தாமோதரன்.
ஆ,
தெரியும் தெரியும், வேப்பலோடை.
அக்கா அண்ணா நேம் சிவா.
அண்ணனுக்கும் அண்ணிக்கும் இனி வணக்கம்.
கௌதம் சிவா கன்னித்தாய்.
அண்ணனுக்கு அண்ணியாருக்கும் இனிய மாலை வணக்கம்.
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 விஜயகுமார் வணக்கம். மாடிக்கு போலாமா?
ம்.
வணக்கம் சிவா கன்னிதா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிவா கன்னித்தா, எப்படி இருக்கீங்க?
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சியா அண்ணா? ஆறுமுகம் அண்ணா ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
அண்ணா ஆறுமுகம் அண்ணா.
இல்ல இல்ல எஸ்டிஆர் அண்ணா.
எஸ்டிஆர்னு வரல.
அதான்.
எங்க இருக்கு?
அப்புக்குட்டி ஹாய் அப்புக்குட்டி.
வேப்பலோட ஊர் இங்க தூத்துக்குடி அந்த பக்கம் தான் இருக்கு.
தூத்துக்குடி.
தூத்துக்குடி அந்த பக்கம் இருக்கு.
தண்ணி தண்ணி உனக்கு என்னதான் படிக்க தெரியும் சொல்லு பார்க்கலாம். ஸ்கூல் பக்கம் ஒதுங்குனா என்னதான் ஸ்கூல் கட்டடிச்சிட்டு படம் பார்க்க போயிட்டு இருக்கு.
இது
அதுக்கப்புறம்
டேடி கிஃப்ட் அடி
தலை களையிறதே இல்லையா? எங்க களையிறதே இல்ல.
இங்க தூத்துக்குடி மெயினார்.
தூத்துக்குடி மெயின்
திருச்செந்தூர் போற வழிங்க அண்ணா. ஸ்பிக் நகர்.
வில்லேஜ் நேம்.
தங்கப்பிரபு வேற எதுவும் பேசுங்க, மேல பேசு.
எப் அப்படியா?
தலை களையிறதே இல்லையா?
தலை கலையிறதே இல்லை.
என்ன மச்சான் லைவ் வந்தா என்ன தலையை கழிச்சு போட்டா வர தூங்கி எழுந்திரிச்சு வந்துட்டீங்களான்னு கேட்பீங்க.
என்ன மச்சான்?
தூத்துக்குடி மெயின்.
ம்.
நல்லா தூக்கமானுவீங்க.
எப்போ ஊருக்கு போறீங்க?
ஒண்ணு கூட இல்ல. நீ தான் எதுவுமே பண்ணலையே.
பானுமா எப்போ போறோம்? இன்னும் 2-3 நாளில்.
Saturday.
இலைய வைக்கவே தெரியல.
சனிக்கிழமை.
இன்னும் ஒரு 2-3 நாளில். சரி, வேலை கிடக்கு, வருகிறேன். லைக் போட்டு விட்டேன். Tata.
Okay, tata bye.
Okay Vijayakumar. Vasuki sister வாங்க. ஹாய், வணக்கம். வணக்கம் வணக்கம். ஆறுமுகம் வாங்க அண்ணா.
இந்தியா பாகிஸ்தான் சண்டை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அக்கா அண்ணா?
நான் கத்திரிக்காய் வளர்க்குறேன்.
இது பெரிய போர்மா.
இது பெரிய போர் வருமா? போர் மாறுமா?
மாறுமா மாறுமா. ம்.
அது பெரிய போரா மாறிச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே கஷ்டம்தான்.
சிவசக்தி.
நாட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கஷ்டம்.
இதுல எல்லாமே
அது ஓடிட்டு இருக்காருங்க.
ஆ? போரு
என்ன போர்?
அது நீ வேற
என்ன போரா? நியூஸ் எல்லாம் பார்க்கணும்.
நீங்க வேற கேமா?
ஆ?
நீங்க பாத்தீங்க நியூஸு?
நான் ஃபேஸ்புக்கில் பார்க்கறதே முக்கால்வாசி அதை தான் பார்ப்பேன்.
அப்படியா? ஹாய் அண்ணா, அழகா இருக்கீங்க.
ம்.
ஓகே அப்புக்குட்டி. மதுரை திருநெல்வேலி சிஸ்டர். மதுரை திருநெல்வேலிக்கு வரலையா சிஸ்டர்?
மதுரை வந்திருக்கேன். அதுல மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் எங்கேயோ இருக்கு, நடுவுல இருக்கு ஊரு.
ம்.
ஆ? ரெண்டுத்தையுமே கேக்குறீங்களே, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நீங்க எங்க இருக்கீங்க வாசுகி?
வாசுகியா அது? அதுக்கப்புறமா அழகர் சாமின்னு இருக்கு.
அழகர் சாமி. ம். ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீ படிச்சிருந்தா இவ கலெக்டர் கலெக்டரே
கலெக்டரோ
கலெக்டரோ
இல்ல,
இல்ல ஐபிஎஸோ ஆகி
இல்ல.
ஐபிஎஸ் ஆகியிருப்பீங்க.
இருக்கு.
அப்போ கட்டடிச்சிட்டு உனக்காக எல்லாம் உனக்காக படம்.
அப்போ கட்டடிச்சிட்டு உனக்காக எல்லாம் உனக்காக, ஓ எல்லாம் உனக்காக படம் பார்க்க போயிட்டு கட்டடிக்காம படிச்சிருந்தா இப்போ நல்லா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம்ல.
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா என்ன, சொந்தமா ரெண்டு மூணு வேலை பாக்குறாங்கல்ல, ஓன் பிசினஸ்.
அண்ணா அக்கா திருச்சி வாங்க.
திருச்சி வாங்க. ஓ, ஆஷ்மா பானு வந்து திருச்சி போல. திருநெல்வேலிக்கு வரலையான்னு சொன்னேன், வரலையா?
திருநெல்வேலிக்கு வந்தோம். எதுக்குன்னா திருநெல்வேலி அந்த வழியா ஒரு இடத்துக்கு போனோம். வீடியோ போட்டிருக்கோம். கண்ணாடி பாலம்லாம் பார்த்துட்டு போட்டிருக்கோம். பாருங்க, வீடியோ பாருங்க.
இன்னும் அப்லோடே பண்ணல.
ம்.
இன்னும் 2-3 நாள் ஆகாதான் அதை இப்பயே சொன்னா
இன்னும் 2-3 நாள் ஆகுமாப்பா. நம்ம சேனல்ல வர்ற வீடியோ எல்லாத்தையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் என் அம்மா வீடு அடுத்துன்னு போட்டிருக்கேன். நாங்கள் ஜிஆர்டி போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்க.
ம்.
வா, இப்படி வேணா உட்காரு, தெரியவா பாரு, இப்படி
ம்.
வேண்டாம் இருக்குது.
உட்காரு.
ஆம்பளையா பிறந்த எல்லாருக்கும் ஒருத்தர் நகை கடைக்கு கூட்டு போறப்ப எவ்வளவு கஷ்டன்றத நான் சொல்லி போட்டுப்பேன் பாருங்க.
பாருங்க, தெரியும்.
ம்.
நகை கடைன்னு இல்லை, ட்ரெஸ்ஸு கடை, ஏதாவது ஒரு ஷாப்பிங் கூட்டு போனால், பொம்பளைங்களை கூட்டு போனால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டன்றது ஜென்ஸ் நீங்கள் பாருங்க, லேடிஸ் கமெண்ட் பண்ணுங்க பார்த்துட்டு, சரியா?
ம். இல்லையா? சார்ஜ் போட்டு வைக்கிறதுனா என்ன? இல்லம்மா, சார்ஜ் போட்டு வச்சுன்னா அப்புறமா வந்து யூஸ் பண்ணலாம்ல.
ஏ, இது என் பழைய ஃபோனு, செம்ம சூடாகுது. நான் ஏற்கனவே வச்சிருந்தேன்ல. எங்க மச்சான் பாரு, 2 கம்பெனி வச்சு 16 பேரு ஸ்டாப்புக்கு 16 பேருக்கு ஸ்டாப் சம்பளம் கொடுத்து இருக்கிற நீ இருக்கிறியே.
ஓகே ஓகே.
எங்க மச்சானை பாரு, அந்த வயசுல நல்லா படிச்சு 3 கம்பெனி ஓனரா இருக்காரு. யார் இவரு?
அப்படியா?
3 கம்பெனிக்கு ஓனரு. நீயும் இருக்கியே.
ஆமா, நீ நடத்துற 2 கம்பெனிக்கு ஓனர் நான் தான். ஆ, அங்க ஒரு கம்பெனி நான் தான் கிட்டத்தட்ட ஓனரு.
அண்ணாக்கு இன்னைக்கு லீவா? ஊர்ல இருக்கோமா பானு?
லீவ் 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 இல்ல, லீவ்ல வந்திருக்கேன்.
லீவ்ல ஊருக்கு வந்திருக்கோம்.
ம். மொபைல் சார்ஜ் கம்மியா இருக்குங்க.
சரி, முடிச்சிட்டா.